Hi M P M families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி கடம்பா தொக்கு செய்கிறது தான் எப்படின்னு பார்க்க போகிறோம். இது வெரி சிம்பிளாக தாங்க இருக்கும், ஈஸியாக தான் இருக்கும். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் நம்ம அதுக்குள்ளே அஞ்சுலேருந்து ஆறு பல்லு போல் பூண்டு எடுத்து வச்சு நல்லா தட்டி வச்சுக்கணும். கடுகு பொரிஞ்சதும் நம்ம பூண்டை ஆட் பண்ணுவோங்க. பூண்டு ஆட் பண்ணதும் பூண்டு நல்லா ப்ரௌனிஷாக ஆகணும். அதுக்கப்புறம் அத்தை ஆல்ரெடி கடம்பா ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்காங்க. அதில் வெங்காயம், தக்காளி, மஞ்சள் பொடி, மிளகா பொடி, கருவேப்பிலை, இஞ்சி பூ இஞ்சி பேஸ்ட்டு அதில் ஆட் பண்ணி ஒன்றாவே வச்சுருக்காங்க பாருங்கள். அதை அது கூட சேர்த்துட்டு நல்லா கலரணுங்க. நீங்கள் தனித்தனியாக வெங்காயம் தக்காளி கட் பண்ணியும் நல்லா வதக்கிட்டு சேர்க்கலாம், இல்லை ஒன்றாவும் இதே கலந்துட்டும் போடலாங்க. இந்த மாதிரி தான் எப்பயுமே எங்கள் அத்தை செய்வாங்க, ஒன்றா தான் போடுவாங்க. நீங்கள் வேணால் தனித்தனியாகவும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கணுங்க. அது நம்ம இதில் தண்ணியே ஆட் பண்ணலங்க. கடம்பாலையும் வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியும் தான் அவ்வளோ அது இருக்குது. அதுலேயே நல்லா கடம்பா வெந்துடுங்க. ஆல்ரெடி அத்தை உப்பு போட்டுட்டாங்க. இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு தண்ணி நல்லா சுண்டணுங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் போல் நல்லா வைங்க ஃப்ளேமில் ஃபாஸ்ட்டாக. இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி சுண்டி வந்துடுச்சு கடம்பா. இப்போ வேணும் நம்ம எண்ணெய் மறுபடியும் ஆட் பண்ணிட்டோம், மறுபடியும் கலரி வைக்கலாம். பாருங்கள், நல்லா கடம்பா ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.